நந்தினி, நான் அவார்டு வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா? அக்கா உங்களுக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் தெரியல அருண் சகோதரர், அதெல்லாம் பார்க்கறது இல்லை. டீ குடிக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ம் ஓகே அஜித் நண்பா. கிரிஜா பாப்பா ஆளே காணும் அஜித் நண்பா. ஆமாப்பா. என்னப்பா எல்லாம் சைலண்டாக இருக்கீங்க, சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? கிரி அக்கா இருக்கும் நண்பா, பேசு நீ. கோகுல் இருக்கேன். கோகுல் கோகுல் தம்பி, உன் பேர் கோகுல்னு வை தம்பி, பேர் நல்லாவே இல்லை, தமிழ் வை தம்பி, அக்கா கூப்பிட்றது ஈஸியாக இருக்கும். இங்கிலீஷில் இவ்வளோ மக்கு சிரிக்கா இருப்பேன்னு நான் நினச்சோடு பார்க்கல. ஒழுங்காக படித்தாதானே. அப்போ படிப்போட அருமை தெரியாமல் இருக்கிறதுனால தானே இன்றைக்கி இவ்வளோ கவலைப்படுறேன், படிக்கலையே படிக்கலையேன்னு. ஒருவேளை என்னுடைய லைவில் ஒரு நாள் முழுவதும். ஆ சொல்லுங்கப்பா. அப்பா லிங்க் போட்டு விடுங்க, உடனே உங்கள் லைவுக்கு நான் வந்து மேலே வந்து நான் பேசுகிறேன். ஹாய் ஆண்டி சுதர், ஏன்ப்பா என்ன ஹாய் ஆண்டி ஆண்டின்னு ஆக்குற? நான் ஆண்டியாக இருந்தாலும் அதனால லைவில் மென்ஷன் பண்ணலாமா? மனசாட்சியே இல்லையா? ஐயோ கடவுளே. லைவ் போட்டு 1,00,000 பார்வையாளர்கள் சம்பாதித்து விட்டால் எனக்கு எவ்வளோ யூடியூப்காரங்க தருவார்கள் தெரியுமா? அது தெரியலப்பா எனக்கு. அக்கா நானும் நமக்கும் தான் அக்கா. ஆமாடா அக்கா, நானும் தான். நீனும் மக்கா. ஐயோ அக்காவும் தம்பியுமே மக்கா. சரேன் ஹாய்மா, வாங்க வணக்கம். பார்த்தேன் நினிதா, ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. அப்படியா, தேங்க்யூம்மா நந்தினி. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அந்த வச்சிருக்கேன். சிஸ்டர் வணக்கம். தர்மபுரி வாங்க சகோதரரே. பெருமாள் சகோதரரே வணக்கம். திருவாரூர் மாவட்டம். என் பெயர் அனிதா. அஜித் தம்பின்னு கூப்பிட்றாங்க கிரிமா, கிரியக்கான்னு கூப்பிட்றாங்க அஜித். ஒழுங்கா அன்னைக்கு படிச்சிருந்தா என் நிலைமையே வேறையாக இருந்திருக்கும். அன்னைக்கு விளையாட்டுத்தனமாக பண்ண காரியத்தினால அன்னைக்கு என் வாழ்க்கையே விளையாட்டுத்தனமாக போயிடுச்சு. சரி ஆண்டி ஹாய்ண்ணா. ஆமாம் அக்கா. அக்கா நீங்கள் மட்டும் அப்படியா? தேங்க்யூமா அருண்.
எவ்வளோ அவமானங்கள். தமிழ் செல்வம் வாங்க. எவ்வளோ அவமானங்களை சந்திச்சிருக்கேன் தெரியுமா? நிறைய உறவுகள் என் கூட பேசாமல் போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் யூடியூப் சேனல் வச்சுருந்தால யூடியூப் சேனல்னால எல்லோரும் தப்பாக. நான் சரஸ்வதி வித்யாலய ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன் அனிதா. அப்படியா? சரி சரிம்மா, சூப்பர். சீக்கிரம் டைம் ஆகிடுச்சு, சாப்பிட்டுட்டு போங்க நந்தினி. அக்கா இன்னைக்கு என்ன என் பர்த்டே? நான் விஷ் பண்ணனே நர்மதா. ஹாப்பி பர்த்டே, பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் வாழ்க வளமுடன். நீங்கள் குடிக்கிறது என்ன சரக்கா? ஆமாம், சரக்கு தான் குடிக்கிறேன். என்னை பார்த்தா சரக்கு அடிக்கிற மாதிரி தெரியுதா? நானே என்னைக்கடா ஒரு. நீங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதும் ரொம்ப அழகு. ஐயோ சரவணன் அக்கா, நீங்கள் ஆண்டியன் பட் உங்களை அக்கான்னு கூப்பிடுறேன். தேங்க்யூம்மா. ஓகே அனிதா, ஓகேம்மா. ஆனால் எனக்கு இன்னும் பின் நம்பர் வரவில்லை. அப்பா நிறைய அப்ளை பண்ணணும்ப்பா. நான் தான் சொன்னேன்ல, எம்எஸ்பிஹெச் எம்எஸ் லவர் பிஹெச்னு ஒரு சேனல் இருக்குது. எம்எஸ் லவ் பிஹெச் ஆன்னு ஒரு சேனல் இருக்குது. ஃபுல்லாக கேபிட்டல் லெட்டரில் தான் டைப் பண்ணணும். அந்த சேனல் சிஸ்டர்கிட்ட போயிட்டு எனக்கு உதவி பண்ணுமா, எனக்கு இது மாதிரி அப்படின்னு சொன்னீங்களன்னா அவங்க எல்லா டீட்டெயிலும் உங்ககிட்ட வாங்கிப்பாங்கப்பா. அவங்களோட லிங்க்கும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கிரியக்கா காணும். அஜித் தம்பியே, வாழ்க்கையில் அடிப்பட்ட அவமானமும் அடியும் பட்டும் நான் அசிங்கம் பட்டு நிறைய சந்தித்து சந்தித்து வந்து வரதில்லை. மனசே வெறுத்து போய் உக்காந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். படலாம், எவ்வளோதான் அவமானத்தை படுறது. பணம் இருந்தால் தான் 4 பேர் நம்மளை மதிப்பாங்க. பணம் இல்லைன்னா ஒருத்தரோட நம்மளை மதிக்க மாட்டாங்க.